நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய ஞாயிறு வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன டிஷ், salem vishnu cooking சார்பாக இன்னைக்கு என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து சுத்தமாக இன்னைக்கு வந்து பிரதோஷங்கிறனால சைவம் தான். அதனால் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அசோகா அல்வா வந்து இன்னைக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான முந்திரி பாசிப்பருப்பை இன்னைக்கு வேக வறுத்து வேக வச்சுருக்கிறோம். அதுக்கு தேவையான நாட்டு சர்க்கரை. அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சா சாம்பார் சாதத்துக்கு தகுந்த தகுந்த வந்து காலிஃப்ளவரும் சேனக்கிழங்கு சில்லியும் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவும் போட்டுட்ருக்கிறோம். இப்போ நாங்கள் இதை செய்ய ஆரம்பிக்கிற நண்பர்களே பாருங்கள். இன்றைக்கி வந்து இந்த வானல் ஏற்கனவே நெ- நெய்யை விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நெய்யை ஊற்றி நல்லா வந்து பாசிப்பருப்பு வந்து நல்லா வந்து வறுத்து வேக வச்சாச்சு. குக்கரில் மூணு விசில் விட்டு அதில் வந்து இப்போ வந்து நல்லா இப்போ அந்த பாசிப்பருப்பில் இருக்கிறது இதெல்லாம் விழுதை வந்து போட்டு நெய்யில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க நண்பர்களே. நண்பர்கள் இந்த பாசிப்பருப்பு தேவையான நெய், பாசிப்பருப்பு அசோகா அல்வா, திருவையாறு ஸ்பெஷல் அசோகா அல்வா. இது வந்து நல்லா பாசிப்பருப்பை நல்லா வந்து வறுத்துட்டு இரநூத்தம்பது கிராம் பாசிப்பருப்பை வறுத்துட்டு அதை நல்லா குக்கரில் மூணு விசில் விட்டு வேக விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக விட்டுட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு மசிச்சுட்டு நல்லா நெய்யை ஊற்றி ஃப்ரை பண்ணி முந்திரியை வந்து நல்லா முதல்ல வறுத்து வச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரை இருக்குது. இதுக்கு ஒரு புதுமையாக பொதுவாக சர்க்கரையில் தான் போடுவாங்க, வெள்ளை சர்க்கரையில் இருந்தாலும் நாங்கள் நாட்டு சர்க்கரை போடுறோம். இது இப்போ நல்லா கிண்டியாச்சு. அடுத்த நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சில்லி மசால் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து கோபி சிக்ஸ்டி ஃபைவ் போடுறோம். அடுத்தது சேனக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவும் போட்டுட்ருக்கோம். சேனக்கிழங்கு சில்லி, கோபி சிக்ஸ்டி ஃபைவ் ரெண்டும் மசால் ரெடி பண்ணி வச்சாச்சு. எண்ணெய் வந்து இப்போ காஞ்சிட்டு இருக்குது நண்பர்களே. இப்போ இதை போட ஆரம்பிச்சிருவோம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் வேகட்டும். நல்லா அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேகட்டும். பாசிப்பருப்பு விழுது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்த உடனே அதில் வந்து நாட்டு சர்க்கரையை போடணும். நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. வானால வந்து கொஞ்சம் மீடியமாக பண்ணிக்கோங்க. இப்போ அது நல்லா ஒரு நிமிஷம் வேகணும். நல்லா வெந்த உடனே இப்போ இது வந்து நல்லா இதுக்கு வந்து தேவையான இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கண்ணாடி பதம் வரணும். திருவையாறு அல்வாங்கிறது நல்லா அப்படியே எடுத்து அப்படியே தட்டில் வைக்கும் போதே பார்க்க ஆசை ஆர்வத்தை தூண்டணும், சாப்பிடுகிற ஆர்வத்தை தூண்டணும்.
இது இப்போ நல்லா கிளறியாச்சு. நல்லா வாசனை பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறிட்டு இப்போ என்ன செஞ்சுருக்கிறோம், தேவை நம்ம வந்து எப்படி பார்த்தாலும் இந்த அல் என்ன தான் ஃபுட்டுங்களுக்கெல்லாம் இந்த திருவையாறு அல்வாக்கு பொறுத்தளவு கொஞ்சம் கேசரி கலர் போட்டால் தான் அந்த கலர் வரும். அதனால் கொஞ்சம் நல்லா தண்ணியில் கலக்கி வச்சுருக்கிறேன், அந்த கேசரி கலர் போடுறேன். இந்த அல்வாக்கே இந்த கலர் தான் நமக்கு வந்து தா சாப்பிட்ற ஆர்வத்தை தூண்டுறது இந்த கலர் தான். நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலு? மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நல்லா கேசரி கலர் போடணும். நல்லா ஒரு கண்ணாடி ஸ்ட்ரெச்சர் வரணும். அது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா கிளறணும். நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாசி பருப்பு நல்லா பாசி பருப்பு விழுது நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த அசோகா அல்வா தேவைன்னா நாட்டு சர்க்கரை, சில பேர் வெள்ளை சர்க்கரையும் நீங்கள் போடலாம், நாட்டு சர்க்கரையும் போடுவான். சில பேர் அவங்கவுங்க சௌகரியத்துக்கு சில பேர் வெ வெல்லமும் போடுவாங்க. நாங்கள் நாட்டு சர்க்கரை போட்டு இன்றைக்கி செஞ்சு ட்ரை பண்ணுறோம். ம் இன்றைக்கி வந்து ஒரு நாட்டு சர்க்கரையை போட்டு கிண்டுன்னு எப்படி, இது கொஞ்சம் ப்ரௌனிஷாக தான் வரும். வெள்ளை சர்க்கரை போட்டால் கொஞ்சம் உங்களுக்கு இது வரும். நாங்கள் அன்றைக்கி சில கூடுதல் இனிப்பு என்னென்னா கொஞ்சம் வெள்ளை சர்க்கரை கலந்துக்கலாம். இப்போ இது நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. நாட்டு சர்க்கரை நீர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா வந்து முதல்ல போட்ட கலருக்கு இப்போ நல்லா அது ப்ரௌனிஷுக்கு பார்க்கும்போதே நல்லா அதெல்லாம் நாட்டு சர்க்கரை பண்ணால் ப்ரௌன் ஆகிடும். ஒயிட் சர்க்கரை போட்டு கேசரி கலர் போட்டால் உங்களுக்கு நல்லா ரெட் கலர் வந்துடும். இப்போ நாங்கள் நாட்டு சர்க்கரை போட்டனால ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான ஏலக்காயை போட்டுக்கணும். ஏலக்காயை கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்கிறேன். நல்லா ஏலக்காய் போட்டால் நல்லா வாசனை வந்துடும். ஏலக்காய் வாசனை நல்லா இதாகும் போது நல்லா அடுத்த கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ முந்திரி திராட்சை போடணும். ம் இப்போ இதில் கொஞ்சம் நல்லா தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நம்ம ஒரு அளவுக்காக நூறு எம்எல் மட்டும் வாங்கியிருக்கிறேன். முதலே நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டேன் பாதி. இப்போ இதில் மிச்சம் இருக்கிற பாதி இதில் போடுறேன்.
இன்னும் அசோக அல்வானா என்ன ரெட்டாக தானே இருக்கும்னா, இது நான் எங்கள் சௌகரியத்துக்கு ஒரு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். வெல்லமும் சில பேர் போடுவாங்க, வெல்லத்தில் போட்டாலும் நல்லாயிருக்கும். இதுவும் ஒரு வகையான புது டிஷ்ஷாக இருக்கும். ஓகே நண்பர்கள், நல்லா வாசனை நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. கடைசி ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா நல்லா இன்னும் சுருளணும். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ நல்லா இந்த அசோக அல்வாவுக்கு ப்ரௌன் சுகர் இது போட்டது, நல்லா நாட்டு சர்க்கரை போட்ட அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இப்போ வறுத்து வச்ச முந்திரி, நெய்யில் வறுத்து ஃப்ரை பண்ணி வச்ச முந்திரியை போடுறோம். நெய்யில் ஃபஸ்ட்டு நம்ம போட்டு நல்லா வ- வதக்கிட்டோம். இதை போட்டு இப்போ கிண்டி இறக்கிடுவோம். நாட்டு நல்லா நாட்டு சர்க்கரை போட கூடுதல் சுவை வருது. அசோக அல்வாவுக்கு இது ஒரு மாதிரி புது சுவையாகவும் இருக்குது.